om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னுடைய வேலை தொட்ட உன் கைகளில் உனக்கான எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன். நீ எப்போதும் என்னையே நம்பி வணங்கி வரும்போது நான் எப்படி உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்படும்படி விட்டு வைப்பேன்? வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம்தான். அதில் நல்லதோ கெட்டதோ என்ன ஆனாலும் நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும். சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கும்போது மகிழ்ச்சியாக சிரித்து ரசிச்சுக்கிட்டு போகணும். அல்லது துன்பமோ சங்கடமான விஷயங்களோ நடக்கும்போது அதை சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் தேங்கி நின்றுடக்கூடாது. தேங்கி நிற்க ஆரம்பிச்சினா துன்பமும் துயரமும் உன்னை வாட்டி விதைச்சிடும். வாடி வருத்தப்பட்டு வேதனையோடு நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கிறது தானே உன் வாழ்க்கைக்கு வெற்றியை தரும் விஷயமாக இருக்கும். நதியோட நீரானது எப்படி வளைஞ்சு நெளிஞ்சு கடல்ல போய் கடைசியில் சேருதோ அதே போல உன் வாழ்க்கை பாதையிலும் நீ வளைந்து நெளிந்து அனுசரித்து சகிச்சு சமாளிச்சுக்கிட்டு உன்னோட இலக்கை அடைவதிலேயே குறியாக இருக்கணும் என் செல்வமே. நீ நினைச்சதும் நீ ஆசைப்பட்டதும் எல்லாமே தள்ளி தள்ளி போகுதே, தாமதம் ஆகுதே நினச்சி கவலைப்படாத. சில தரமான நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அதற்கு தாமதமாக தான் செய்யும். ஆனால் நீ சோர்ந்து போகாம நிச்சயம் நல்லது நடக்குன்ற அந்த நம்பிக்கையோடு வாழ ஆரம்பிக்கும் போது எல்லா தடைகளையும் தாமதங்களையும் தாண்டி உன்னால் வெற்றி பெற முடியும். செயலின் மூலமாக உன்னை வீழ்த்துவதற்கு உனக்கு எதிராக 1000 பேர் இருந்தாலும் உன்னுடைய நம்பிக்கையின் மூலமாக உன்னை பாதுகாக்க இந்த முருகப்பெருமான் எப்போதுமே இருப்பேன். நல்ல எண்ணத்தோடு இருக்கிற உன் மனசும் சோதனைகளுக்கு உள்ளானாலும் நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை எப்போதுமே உன்னை காப்பாற்றும். நீ பொறுமையாக இரு. அவசரப்பட்டு எடுக்கிற எந்த ஒரு முடிவும் சரியாக வராது. கோபம் வரும்போதெல்லாம் இந்த murugan என்ன நினச்சிக்கிட்டு முருகா முருகான்னு நீ சொல்லும்போது எல்லாமே சரியாயிடும் என் செல்வமே. உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? வேலையற்ற மனிதர்களின் தேவையற்ற பேச்சுக்களுக்கு நீ காது கொடுக்க வேணாம். மனிதர்கள் வேலை இல்லாமல் அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, எதிர் வீட்டில் என்ன நடக்குதுன்னு யாரை பற்றியாவது எதை பற்றியாவது பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. உன்னுடைய கவனம் முழுவதும் உன் கடமையின் மீது இருக்கட்டும். உன் எண்ணம் முழுவதும் கடவுளின் மீது இருக்கட்டும். உன்னுடைய கவனமும் எண்ணமும் கடமையிலையும் இந்த கடவுள் முருகப்பெருமான் மீதும் இருக்கும்போது நிச்சயமா எல்லாமே நல்லதாக தானே நடக்கும்.
இப்போது என் வேலை தொட்டதின் மூலமாக உன் வாழ்க்கையே அடியோடு மாறப்போகுது. உன்னை நோக்கி பாய்ந்து வரும் ராஜயோக சக்தி உன் வாழ்க்கையை ராஜயோகத்தோடு வாழ்வதற்கு தயார்படுத்த போது. நீ எதிர்பார்த்ததை விட இப்போது பல மடங்கு நன்மையான நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு வேணும்னா நல்லது நடக்கக்கூடிய யோகம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த முருகனையே நினச்சி வழிபட்டு வணங்கி வரும் உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். நீ நிம்மதியாயிரு. கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. ஆனால் கஷ்டப்பட்டு பார்க்கும்போது தானே தெரியுது கஷ்டத்தை தவிர வேற ஒன்றுமே கிடையாதுன்னு. ஆனால் இந்த கஷ்டம் உனக்கு நிரந்தரமும் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரம் உன் கஷ்டத்திலிருந்து விடுவித்து உனக்கான வாழ்க்கையை சிறப்பாக உயர்த்ததான் இந்த முருகனின் சர்வ சகலமும் பொருந்திய அழகான அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த அதிசய வேலை தொட சொன்னேன். நீயும் நானும் வேறு கிடையாது. உன் மனசுக்குள்ள இந்த murugan நான் இருப்பது போலதான் என் மனசுக்குள்ள என் அன்பு பிள்ளையான நீயும் இருக்க. தொடர்ந்து என்னை மனசுல நினைக்கும் போது என் அனுகிரகம் உனக்கு எல்லா விஷயங்களையும் நடத்தி தரும். உனக்கு ஆறுதல் சொல்லுவதற்கு 1000 பேர் இருந்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டம்னா நீ என்கிட்ட தானே வந்து சொல்ற. அப்படி இருக்கும்போது உன் வேதனைகளை போக்கக்கூடிய தகப்பனாக எனக்கும் சில பொறுப்புகள் இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி நிச்சயமாக நான் உன்னை வாழ வச்சு காட்டுவேன். உன்னை தாழ்த்துவதற்கு 1000 பேர் வந்தாலும் உன்னை வாழ்த்துவதற்கு நான் ஒருத்தன் இருக்கேங்கிறத நீ எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. துன்பம் வரதான் செய்யும், அதை நான் மறுக்கலை. ஆனால் துன்பத்திலிருந்து உன்னை தூக்கிவிட நான் வருவேன்றதை மட்டும் நீ ஒருபோதும் மறந்துட வேணாம். யார் மனசும் புண்பற்ற கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு யாரையும் தாழ்த்தி பேசாமல் மட்டம் தட்டி பேசாமல் எல்லாருக்கும் உரிய மதிப்பையும் மரியாதையும் கொடுத்து பேசக்கூடிய பிள்ளையாக நீ இரு. நீ பேசுகிற வார்த்தைகள் வேணும்னா உன்னுடையதாக இருக்கலாம். ஆனால் கேட்கக்கூடிய காதுகள் மற்றவர்களுடையதுன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு வார்த்தைகளில் எப்போவுமே அன்பும் பண்பும் பாசமும் கலந்து இருக்கும்படி பார்த்து பேச கற்றுக்கோ என் செல்வமே. உன்னுடைய பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு சோதனைகளும் நெருக்கடிகளும் வந்தாலும் அந்த கஷ்டமான நேரங்களை எல்லாம் நீ அமைதியோடு கடந்து வந்துதான் ஆகணும். உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேங்கிறத நீ மறந்துட வேணாம். எல்லா கெட்ட விஷயங்களும் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி போய் நன்மைகள் நிறைய நடக்கும்படி நான் செய்கிறேன். தோஷங்கள் எல்லாம் நீங்கி போய் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் உனக்கு மன அமைதி உண்டாகும்படியும் இந்த murugan நான் அருள் செய்ய போகிறேன். என்னுடைய வேலை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள் தீர்ந்து கஷ்டங்கள் தீர்ந்து தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்திலையும் சந்தோஷமும் செழிப்பும் பெருகும். என் அருள் மூலமாக உன் வாழ்க்கையே சிறப்பாக ஜொலிக்கப் போகுது என் செல்வமே.
நீ தனியாக இருக்கன்னு மட்டும் நினைக்காத. என் அருள் எப்போதுமே உன் கூடவே தான் இருக்கு. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் நீ எதிர்பார்த்தது போல முடிச்சு தருவேன்னு முழுசா என்னை நம்பு. எப்போவுமே நீ சில பேர்கிட்ட கோபப்படுற, சில பேர் உன்னுடைய குடும்பமோ பிள்ளைகளையோ இதை செய்யுங்க அதை செய்யக்கூடாதுன்னு கட்டுப்படுத்துறனா அதுக்கு காரணம் உண்மையான அன்புன்னு எனக்கு தெரியும். உண்மையிலே அன்பு வச்சவங்க தானே கோபங்களையும் அவர்களுடைய உரிமைகளையும் பேசுவாங்க. உண்மையான அன்பு இல்லாத இடத்துல எது என்ன செஞ்சாலும் யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாமல் போய்கிட்டே இருப்பாங்க. நீ உண்மையான அன்பு கொண்டதால தான் சில நேரங்களில் இப்படி பேசுகிறங்கிறத உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். உனக்கு வந்த ஒவ்வொரு பிரச்சனையையும் நீ பொறுமையாக கையால் கற்றுக்கிட்ட. அதனால தான் இப்போது நீ பெற்ற அனுபவத்தின் மூலமாகவே உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் உனக்கு வெற்றியை கொடுக்க நான் தயாராக வந்து நிற்கிறேன். நீ தயங்கி நிற்காம வாழ்க்கை பயணத்துக்கு தயாராகு. முதல்ல எல்லாமே மலைப்பாக இருந்தாலும் முடிவில் நிச்சயம் உற்சாகமாகவே இருக்கும். மன தைரியத்தை மட்டும் இழந்துடக்கூடாது என் செல்வமே. ஒவ்வொரு நாளும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். எந்த காரணத்துக்காகவும் நீ பின்வாங்கக்கூடாது. உனக்கு துணையாக இந்த முருகனின் வேல் இருக்கும்போது நிச்சயமாக எல்லாவற்றிலுமிருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன். இந்த வேலும் என்னுடைய மயிலும் உனக்கு உறுதுணையாக பாதுகாப்பு கவசமாக இருக்கும் என்பதை புரிந்துகொள். கண்டுக்காம யாரை பற்றியும் நினச்சி கவலைப்படாம உன் வேலைகளை மட்டும் நீ பார்த்துக்கிட்டு போனாலே நீ நினச்சதை போல உன் வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துருவேன். காலம் முழுக்க என் காலடியிலே வீழ்ந்து கிடக்கணும், எனக்கு நன்றியும் பக்தியும் செலுத்தணும்னு நீ நினைக்கிற அளவுக்கு உனக்கான மரியாதைகளையும் உனக்கான பெருமைகளையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுப்பேன் என் செல்வமே. எதுவாக இருந்தாலும் என்னை நோக்கி ஓடிவா. எந்த சூழ்நிலையிலும் மனிதர்களின் காலடியில போய் தங்கி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்காத. மனிதர்களை எதற்காகவும் நம்பி ஏமாந்து போகாம முழுசா நீ என்னை நம்பி வரும்போது உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி தருவேன். வர வேணும் வர வேணும்னு இந்த முருகப்பெருமானிடம் நீ வாழ்நாள் முழுவதும் கேட்டுக்கிட்டே இருக்க. ஆனால் நீ மனுஷனா பிறந்ததே உனக்கு மிகப்பெரிய வரம் என்பதை முதல்ல புரிஞ்சுக்கோ. உன் எண்ணம் முழுவதும் நான் இருக்கும்போது எப்படி நீ நினச்சது நடக்காம போகும்? நீ நினச்சதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு தர்றேன். காலம் பேசாது, ஆனால் எல்லாத்துக்குமே காலம் பதில் சொல்லும். ஒருத்தவங்க நல்லது செஞ்சாலும் காலம் அவர்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். ஒருத்தர் கெட்டது செஞ்சாலும் காலம் அதற்குரிய கெட்ட பலனை கஷ்டமாக கொடுக்கும். இப்படிதான் எல்லாரும் எல்லா இடத்துலையும் பேச மாட்டாங்க.
ஆனால் அந்தந்த இடத்துல அந்தந்த விஷயத்தை சரியாக நடக்கும்படி நான் செய்வேன். காலம் மூலமாக தான் உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்திரு. நீ நினச்சதை விட சிறப்பான அற்புதமான வாழ்க்கையை இனி வரும் காலத்தில் நான் உனக்கு கொடுப்பேனேன் செல்வமே. சில மணி நேரங்கள் மட்டுமே, ஒரு சில நாட்கள் மட்டுமே வாழக்கூடிய பூக்களே அழகாக சிரித்து ஆனந்தமாக வாழ முடியுதுன்னா, பல வருஷங்கள் இந்த பூமியில உயிர் வாழக்கூடிய உன்னாலும் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு சிரித்து ஆனந்தமாக வாழ முடியும் தானே. பூக்களையும் நான் தான் படைச்சேன், உன்னையும் நான் தான் படைச்சேன். இப்போ நான் சொல்கிறேன் கேளு, உன்னால் நிச்சயமாக முடியும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் சரின்னு சமாளிச்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ நினச்சது போல வாழ முடியும். ஓலை குடிசையாகவே இருந்தாலும் குடும்பமாக ஒத்துமையாக வாழ்கிறது தான் அழகே தவிர, நான் ஒரு இடத்துல நீ ஒரு இடத்துலன்னு உன் குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆளுக்கு ஒரு மூலையில் வாழ்கிறது அழகான குடும்பமே கிடையாது. நீ எவ்வளவு சம்பாதிச்சாலும் உன்னை பெற்றவங்களை உன் கூடவே வச்சுக்கிட்டு வாழ்கிறது தான் அற்புதமான விஷயமாக இருக்கும். சின்ன வயசில் உனக்கு வலிமையாக இருக்கலாம், இளமையில் உனக்கு நிறைய தைரியம் இருக்கலாம், சமாளிக்கக்கூடிய குணம் இருக்கலாம், போராட்ட குணம் இருக்கலாம், எல்லாத்தையும் சாதித்து வெற்றி பெறக்கூடிய எண்ணம் இருக்கலாம், வலிமை மிக பெருசாக இருக்கலாம், நீ பலமுள்ள ஆளாகவும் இருக்கலாம். ஆனால் சின்ன வயசுலையே விட்டு கொடுத்து வாழ பழகுன்றதுன்றது பெரிய விஷயம். நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து போகும்போது உன் குடும்பத்தில் உள்ளவங்களை அணைச்சு அரவணைச்சு ஒன்றா ஒத்துமையாக வாழ முடியும். இந்த உலகத்திலேயே உன் குடும்பத்தை விட நீ பெருசாக எதையுமே சம்பாதிச்சு விட போவதில்லை என் செல்வமே. முதல்ல உன் குடும்பத்தில் உள்ளவங்களையும் உறவுகளையும் ஒன்றா சேர்த்து அரவணைச்சு வாழ பழகு. அது வேணும் இது வேணும்னு சுயநலத்தோட என்கிட்ட நீ எதுவுமே கேட்க வேணாம். உனக்கு எது நல்லதோ அதை செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. நிச்சயமாக உனக்கான நல்லதும் உனக்கு உரியதும் உனக்கு விருப்பமானதும் உன் வாழ்க்கையில வந்து சேரும். உன்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் தான் கொடுத்துருக்கேன்னு நினச்சி மகிழ்ச்சியாக இரு. உன்கிட்ட என்ன இல்லையோ அதை இனிமே நான் கொடுப்பேன்னு நம்பிக்கையோட இரு. உனக்காக எப்போதும் நான் இருப்பேனேன் செல்வமே. உன்னை படைக்கும் போதே நீ யாரு, என்ன என்ன செய்வ, எப்படி வாழ்வன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் உன்னை படைச்சேன். அப்படி இருக்கும்போது உன்னை எந்த இடத்துல எப்படி வாழ வைக்கணுங்கிறது மட்டும் எனக்கு தெரியாமலா இருக்கும். நீ நினச்சதை விட உன்னை நல்ல இடத்துல நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து வாழ வைப்பேன். உன் மேல ஒரு சிலருக்கு அன்பு குறையும் போது அவங்களுடைய பார்வை உன்னை சுற்றி குறைகளை மட்டுமே உணரும். அதன் மூலமா உன்னை திட்டுவாங்க, குறை சொல்லுவாங்க, சண்டை போடுவாங்க. ஆனால் அப்படி ஒரு சிலருடைய அன்பு உன் மேலே குறையும் போது, உன் மேலே வச்சிருக்க பாசம் குறையிற மாதிரி அவங்க நடந்துக்கும் போது நீயாகவே விலகி நின்னுடு என் செல்வமே.
நீ எப்போதும் உன்னை சுற்றி இருக்கிற உறவுகளையும் பணத்தையும் சமமாக மதிக்க பழகு. அதுதான் எப்பவும் உன் வாழ்க்கைக்கு சரியானதாக இருக்கும்.